Hi friends, welcome to Mr. Thozha Channel. Monday 22/4/24. Win win 766 draw number. A board, B board, C board. 194014. All board 1 4. 2000 set, 1000 set. Board change ஆகும், அதனால தான் ஆல் போர்டில் 2000 செட்டு, 1000 செட்டு. ஏன்னா போர்டு கரெக்டாக வந்தால் தான் லாஸ் கவர் பண்ண முடியும். ஏபி 10 14 90 94. பிசி 01 04 41 44. ஏசி 11 14 91 94. 2 digit. ABC 141 44, 101 104, 901 904, 41 44. Box 892 D board. Timers மெம்பருக்காக எடுத்து வச்ச நம்பர். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது.
நாளையிலேருந்து LG சேனலில் கெஸ்ஸிங் தரப்படும். ஏன்னா கொஞ்ச நாளாக நோட்டு வாங்கலை, இப்போ புதுசாக நோட்டு வாங்கிட்டேன். அதனால் LG சேனலில் நாளைக்கு கண்டிப்பாக கெஸ்ஸிங் இருக்குது.